இந்த வீடியோவை எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக பதிவு செய்கிறேன். அதாவது இந்த காணொளி தற்பொழுது மழை பொழிந்து வருகிறது. இந்த மழையினால் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொளி அமையப்போகிறது. அதற்கான முன்னோடி தான் இது. நேற்று இரவிலிருந்து நல்ல மழை, கனமான மழை. விடியற்காலையில் தூறல் இருந்தது, மெலிதான தூறல் இருந்தது. ஒரு 25 சுற்று சுற்றி வந்தேன். கொஞ்சம் கனமாக மழை இருந்ததால், தூறல் கொஞ்சம் கனமாக இருந்ததால் மாடியிலிருந்து கீழே வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே நடைப்பயிற்சி செய்தேன். தற்பொழுது மழை அதிகமாக இல்லை, மிக மிக மெல்லியதான தூறல்தான். அதனால்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். எதற்காக இந்த வீடியோ என்பதுதான் இந்த வீடியோவிற்கான பொருளாக அமையப்போகிறது. இது மழைக்காலம்தான். எங்கோ புயல் உருவாகியுள்ளது. ஆதலினால் ஒரு வாரத்திற்கு மேலாக இந்த மழையானது நீடிக்கும் என்று. இது மழைக்காலம்தான். அடுத்தபடியாக குளிர்காலம். இந்த காற்றழுத்தம் தாழ்வு நிலையினால்தான் புயலும் உருவாகிறது, மழையும் வருகிறது. விட்டு விட்டுத்தான் மழை. ஆதலினால் இது மழைக்காலம். வானத்தை பார்த்தால் நமக்கு கருமையான மேகங்கள் ஆங்காங்கே தெரிகிறது. சூரியனை காண முடியவில்லை. இந்த மழையினால் நல்லதா கெட்டதா என்று நாம் கொஞ்சம் ஆராய்ந்தால் மழை நல்லது, அதில் கெட்டதும் இருக்கிறது. என்ன நல்லது என்றால் இந்த குளங்கள் ஏரிகள் நிறையும்.
மண்ணின் அந்த மழையை உறிஞ்சி ஆழத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆதலினால் நமக்கு நிலத்தடி நீர் உயரும். இந்த குழாய் மூலம் தண்ணீரை வெளியேற்றி உபயோகிப்பாளர்களுக்கு இது மிக உபயோகரமாக இருக்கும். குளங்கள், ஏரிகள் நிறைவதால் விவசாயத்திற்கு நல்லது. நீர்நிலைகள் உயர்வதால் அந்த ஆடு, மாடு, கோழி, பறவைகள் இவைகளுக்கெல்லாம் தண்ணீர் கிடைக்கும். இந்த வயல்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். சில பயிர்களுக்கு உபயோகரமாக இருக்கும். எது கெடுதல், எது தீமை என்றால், அந்த சாலை ஓரத்தில் உறங்குபவர்களுக்கு புகலிடம் இருக்காது. வியாபாரம் பாதிக்கப்படுவார்கள். சாலை ஓரங்களில் நூற்றுக்கணக்கானவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். அவர்களால் இன்று வியாபாரம் செய்ய முடியாது. அந்த ஒரு நாள் பிழைப்பு போனதுதான். தினக்கூலிகள், அன்றாடம் சாலையில் வேலை செய்பவர்கள், குழி தோண்டுபவர்கள், கட்டிடங்கள் கட்டுபவர்கள், இவர்களுக்கு இந்த வேலையை செய்ய முடியாது, தொடங்க முடியாது, நின்று நின்று போய்விடும். இது அவர்களுக்கு கெடுமைதான், கெடுதல்தான். எனவே மழையானது நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. அதிக நன்மை, குறைவான தீமை. எனவே நாம் எனக்கு மழை பிடிக்குமா என்றால் நிச்சயமாக பிடிக்காது. காரணம், முக்கியமாக இந்த நடைப்பயிற்சி தடைபடும். இரண்டாவதாக, நான் குளித்து துவைத்து காயப்போடும் துணிகள் காயாது. அதை உலர்த்த வேண்டும். அது காய்வதற்கு 2 நாளோ 3 நாளாக ஆகும். வெயில் இருந்தால் அந்த மடி நல்லாக உலர்ந்து இருக்கும். இல்லை என்றால் அது ஒரு மாதிரி ஈரத்தன்மையோடு இருக்கும். இதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் பாதிக்கும், மற்றவர்களுக்கும் இந்த பாதிப்பு உண்டு என்று சொல்லி, மழை நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது, இது மழைக்காலம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.